இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
நாளை முதல் முறையாக Vijay கட்சி தன்னுடைய பொதுக்குழுவை Vijay கூட்டியிருக்கிறார். என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பார்க்க வேண்டியிருக்கும். அவர் என்ன முடிவெடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று பொதுமக்களிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி போகிற மாதிரி தகவல் இருக்குது. இதில் Vijay வந்து சேர்றாரா என்னன்னு கரெக்டாக தெரியல. ஆனால் அவர் தனிச்சு நின்னாலும் தமிழக மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுதான் Vijay க்கு வந்து அரசியலில் முதல் தேர்தல். இவர் வந்து இந்த வாட்டி முடிஞ்ச அளவுக்கு சுயேட்சையாக நின்று அவருடைய பலம் என்ன, நான் இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த தமிழ்நாட்டுக்கு நான் என்ன செய்ய போகிறேங்கிறத இந்த முதல் தேர்தலில் அவர் நிரூபிக்கணும். நின்று அவருக்கான ஒரு இடத்த தேர்வு பண்ணணும்.
இந்த ஏடிஎம் கூட Vijay கூட்டணி வச்சார் அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் செல்வாக்காக இருந்திருக்கும். அவர் எம்எல்ஏ சீட்டு வந்திருக்கலாம். அவர் அடுத்து அரசியலில் அடுத்த நடவடிக்கை போயிருப்பாப்புல. அடுத்து என்ன பண்ண போகிறான்னு தெரியல. Vijay வேற இப்போ கேள்விக்குறியாக இருக்குது Vijay யோட கட்சி.
இந்த கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா 26ல் இவங்க Vijay வந்து தனிச்சு விடப்படுமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் Vijay க்கு வந்து அந்த ஒரு இது இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக அரசியல் களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்றியம், நகரம், வார்டுலாம் ஆளுகளெல்லாம் போட்டு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் இருக்காங்க.
தனியாக நிற்பார் என்று சொல்லுகிறாரா, Seeman பாதையில் செல்வாரா என்பது அவருடைய பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பேசுக அதை பொறுத்தான் அரசியல் களம் நான் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். தேர்தலுக்கு இனி ஓராண்டு இருந்தாலும் இந்த ஓராண்டாக இந்த தமிழக வெற்றி கழகம் ஒரு பரபரப்பாக வைத்திருக்கிறார்கள்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.